சுதா நீ சுத்தலையா?
ஐயோ, தலையிலே இடிச்சுக்குவான் போல இருக்குது.
அவன் கை கிட்டி.
கொஞ்சம் பாரு, இச்சி கிச்சி கீழே கொட்டுறானுங்க.
மோனி, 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 நீ சைடுல இல்ல மோனி மேல பட்டுடும்.
இவன் கரெக்டாக தான் சுத்துறான் இவன். சும்மாதான். அவன் தலையாண்டே கொஞ்சம் சுத்தமா வரல நீ சுத்துறது.
அஸ்வந்த், திரும்ப கூப்பிடு. மோனி சுத்தலையா வந்துடாத, அந்த கருவாந்துரும். டேய் போடா, ஏய். ஏய், இரு, போடா. ஏய் மோனி, இரு.
போ, சுத்து போ. ஐயோ,
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றாவது ஒன்றாவது.
டேய், பீமா.
ஏய்,
ஏய் போடா டேய். நான் ரசி தசனா மோனியோட அதிகமா சுத்தணும் போட்டி போடாதடா.
அதிகமா சாப்பிட்றேன்னு வேணா போட்டி போடு, சுத்தலன்னா பரவாயில்ல.
ஏய், நான் விட்டா எனக்கு ஏதாவது வந்து ஊசுப்பா.
ஏய், நானு
மோனி வேஸ்ட் பண்ணிட்ட நிறைய சுத்து நவுரு.
சுத்துங்க சுத்துங்க, எல்லாரும் சுத்துங்க, லைனா சுத்துங்க.
வா, கொஞ்சம் சென்டர் நில்லு, நான் சுத்துறேன். கமலி,
மது நேரா நேரா விடுமா, சைடா விடாத, நேரா.
நிறைய நிறைய சுத்தி வான்னா பாடணும். நாங்க நாலு பொறி தான் வருது.
நாலு பரிதான் வருது.
10 ரூபாய்க்கு பொறி வாங்கிட்டு வரேன் போடுறேன்.
கீழே கொட்டாதீங்க, கீழே கொட்டாம இருந்தா ரொம்ப நேரம் சுத்தலாம்.
கீழே வச்சு வச்சு டப்பு டப்பு வச்சுக்கோங்க. ஏய் ஏய், வீடியோ எடுறா, வீடியோ எடுறா. ஏய், வீடியோ எடுறா.
அவ்வளோதான்.
மாயா சாமி அஸ்வந்த் நவுந்து நில்லுங்க.
நான் வீடியோ எடுக்கல, லைவே போட்டுக்கிறேன் ஃபேஸ்புக்கில்,
ஐயோ,
ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல. பரவாயில்ல, தெரியாது. Orientation is locked, rotation device back.
ஓடனா யூடியூப்ல வருவ, ஓடு. இன்னைக்கு கார்த்திகை தீபம். கார்த்திகை மாசமாலே நிறுத்தாங்க, உன் பையன் ஆடிங்கிறான். அதனால்
நானே நானே நானே.
அண்ணா, என்னைய வீடியோல போடுவீங்களா?
என்னம்மா? ஆ போடுறேன், ஒன்றையும் போடுறேன்.
மோனி நிறையவே.
போலாமா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்லணும், செங்கல்வராயன் யூடியூப்ல பார்த்தா நல்லா ஆடுறேன்னா எல்லாரும் இது பண்ணுவானு.
குழந்தை போறான் நான் கை கட்டி பார்த்து கிடக்குது.
பா, அவங்க என்ன அழகா.
குட்டி நீயா?
யார் இது? தாராதா?
எங்க கை கட்டி பார்த்து கிடக்குது.
போய் சுத்தமா போமா.
கூட யாருன்னா வரணும்.
போ, போலாம் போலாம் போலாம்.
இப்ப மட்டும் வருவான் வந்த கண்ணிய. இப்ப மட்டும் ஏறி இப்படி உட்கார மிச்ச நேரத்துல கூப்பிட்டா அப்படியே சிலுக்கு மாதிரியே போவான் இவன்.
வண்டி யாருக்குமே இல்லையா? என் வண்டி எடுத்துக்கினா அங்கிள் கூட எடுத்தா இல்லையா வண்டி?
இந்தா, இது வந்து லைவ் போய் நீ இந்த வண்டி எடுத்துக்க எடுத்துக்க.
அந்த வண்டி எடுத்துக்கிறேன் நான்.
நான் அப்படியே பேசினே வரேன். வேணாம் வேணாம்,
அங்கிள் வண்டி இல்லையா?
விவசாயத்தை வந்துக்கிறேன்ல.
சரி, அப்போ சாவி எடுத்துன்னு வரேன்.
இந்த வண்டி எடுத்துக்க.
சாவி வேணும் இல்லை?
சரி சரி சரி.
இதோ வந்து போறா ஒன்று.
போகலாம் போகலாம் போகலாம்.
இன்ஸ்டாகிராம் லைவா?
ஃபேஸ்புக்னா அதையும் பார்த்துடலாம். போ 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 போ.
இருக்குமா?
லைவ் லைவ் போயிட்டுருக்கு. வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். வெயிட் பண்ணுங்க. கிழங்கு குச்சி கேட்டுட்டு இருக்காரு, ரிப்ளையே பண்ண மாட்டீங்க. சாரி பிரதர், இப்போ கிழங்கு குச்சி எதுவும் இல்லை. சாரி, பார்த்துருக்க மாட்டேன். பொறுமையாண்ணா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த போன
அவன் விடுதானே சொன்னான். நான் தான்டா அவனை வாண்டடா பண்ண சொன்னேன்.
அதான் படம்.
அவன் போய் நான் முட்டி
மூட்டு போயிட்டான்.
ஏய்!
போன் வந்துச்சா?
வாடா வாடா, நீ சுத்துடா.
இருப்பா சுத்து யாரா போ.
என்ன பட்டா? இது லைவ் லைவ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சுத்த போகிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ஒண்ணுமே தெரியல. டேய் ஒண்ணுமே தெரியலடா.
சுத்துனா அது ஏன் ஊதினுக்கிறா?
ஏய்
எத்தனை பேர் பாருங்க.
எவ்வளோக்கு எவ்வளோ ஊதுறியோ அவ்வளோக்கு எவ்வளோ.
நல்லா லூஸ் விட்டு சுத்துறா. வருது வருது.
சுத்துறா, வேகமா சுத்துறா.
கவுரு இன்னும் விடு.
ஸ்டாமினா வேஸ்ட் பண்ணாத.
மாத்தி சுத்துறா பாருங்க, ஆப்போசிட்.
பொங்கல் யாருன்னா ஒருத்தர்
ஓ, யார் எத்தனை பேர் பார்க்குறாங்க? 12 பேர் தான் பார்த்துங்கிறாங்க.
ரிக்வஸ்ட் இல்லையா? அது இன்ஸ்டாகிராம் போட்டுருந்தா நிறைய பேர் பார்ப்பாங்க.
எவ்வளோ பேர் பார்க்குறாங்க?
12 பேர்
அவ்வளோதான் பார்ப்பாங்க லைவ்.
இன்ஸ்டாகிராம் போட்டுருங்க.
11 பேர் லைக் போட்டுக்கிறாங்க.
கொட்டிக்கும் போல இது ஒன் டே போயிடுச்சு, கொட்டிக்கும்.
சுத்துறா டேய்.
சுத்துறா பார்த்துக்கலாம்.
ஏய் இது என்ன ஃபோன் பேசினே இருக்குமா? இது
அது அவ்வளோதான், அதுக்கு அதான் வேலை.
அது எதுக்கு பேசுகிறான்?
அப்பா அங்கே சாதாரணமாக சுற்றுறாங்க தெரியல பசங்க. அதுவே தாராளமாக இருக்கு. ஆ இவ்வளோ ரிஸ்க் இவ்வளோ.